faira update செய்திகள். பழைய வீடு விற்பனை பதிவிற்கு கூட்டு மதிப்பிற்கு இணையான தொகையை குறிப்பிட சொல்வதா? செய்தியை விரிவாக காண்போம். அடுக்குமாடி குடியிருப்பு மற்றும் தனியாக கட்டப்பட்ட பழைய வீடுகள் விற்பனைக்கான பத்திரப்பதிவின் போது கூட்டு மதிப்புக்கு இணையான தொகையை குறிப்பிட வேண்டும் என சார் பதிவாளர்கள் கட்டாயப்படுத்துவதாக புகார்கள் எழுந்துள்ளது. அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் வீடு விற்பனையின் போது கட்டுமான ஒப்பந்தம், UTS பத்திரம் ஆகியவை தனித்தனியாக பதிவு செய்யப்பட்டு வந்தது. இந்த நடைமுறை கைவிடப்பட்டு கூட்டு மதிப்பீடு அடிப்படையில் பதிவு செய்யும் புதிய முறை 2023 டிசம்பர் 1 அமலுக்கு வந்தது. இதன்படி புதிதாக கட்டப்படும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் வீடு விற்பனையின் போது மட்டுமே கூட்டு மதிப்பை கடைபிடிக்க வேண்டும். இதன்படி நிலத்துக்கான வழிகாட்டி மதிப்பு, கட்டிடத்துக்கான பொதுப்பணித்துறை வரையறுத்த மதிப்பு ஆகியவற்றை சேர்த்து கூட்டு மதிப்பு கணக்கிடப்படும். இந்த நடைமுறை புதிதாக கட்டப்படும் அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்களில் 2023 டிசம்பர் 1க்கு பின் விற்கப்படும் வீடுகளுக்கு மட்டுமே பொருந்தும். அதே நேரம் ஏற்கனவே கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்புகள், தனி வீடுகளுக்கு இது பொருந்தாது என பதிவுத்துறை அறிவித்துள்ளது. இந்நிலையில் சென்னை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பழைய தனி வீடுகள் விற்பனைக்கான பத்திரப்பதிவின் போது கூட்டு மதிப்பு அடிப்படையிலான தொகை குறிப்பிடுமாறு சார் பதிவாளர்கள் கட்டாயப்படுத்துவதாக கூறப்படுகிறது. இதில் கட்டிடத்தின் மதிப்பை பொதுப்பணித்துறை பரிந்துரைத்ததை விட 3 மடங்கு அதிகமாக குறிப்பிட சார் பதிவாளர்கள் கட்டாயப்படுத்துகின்றனர். பெரும்பாலான சார் பதிவாளர் அலுவலகங்களில் பழைய அடுக்குமாடி குடியிருப்பு திட்டங்கள், தனி வீடுகள் விற்பனையில் சார் பதிவாளர்கள் கூட்டு மதிப்பை கடைபிடிக்க வற்புறுத்துகின்றனர். தரைத்தளம் மற்றும் முதல் தளம் வரை கட்டப்பட்ட தனி வீடுகளுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு போன்று கூட்டு மதிப்பை விதிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. இதனால் பழைய வீடு வாங்குவோர் பத்திரப்பதிவு நிலையில் 50,000 ரூபாய் முதல் ரூபாய் 1 லட்சம் வரை கூடுதலாக செலவிட வேண்டியுள்ளது.
நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் உங்களை வந்தடைய வலதுபுறத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யவும்.